எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு மிகுந்த பயனினை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் உங்களுக்கு சிறந்த முறையில் பயனினை கொடுக்கக்கூடிய ஒரு ஆன்மீக தகவலோடு தான் நான் இப்போ சந்திக்க வந்திருக்கேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வழக்கம் போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு முதல் நாளில் செய்யக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஆன்மீக விஷயம். இதை செய்தால் நிச்சயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் உங்களுக்கு மிக பெரிய பணப்புழக்கம் ஏற்படும். பணமழையில் நனைவீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில என்னென்னலாம் சாதிக்க வேண்டும் என நினைக்கிறீர்களோ அது அத்தனையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிச்சயமாக சாதிப்பீர்கள். அது என்னங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். அதாவது இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. Two thousand twenty four complete ஆகி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பிறக்க போகுது. ரொம்ப ஒரு நல்ல நிகழ்வு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறப்பது என்பது ஒரு அற்புதமான நிகழ்வு. ஏன்னா மற்ற ஆண்டுகளை காட்டிலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டாகப்பட்டது பல்வேறு விதமான தனி சிறப்புகளை தாங்கி வருகிறது. முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனிப்பெயர்ச்சி நிகழுது. நவகிரகங்களிலே மிக முக்கியமான கிரகம் என்றும் இவரை வச்சுதான் ஒருத்தருடைய விதி என்னன்னு சொல்ல முடியும் அப்படின்னா அது சனீஸ்வர பகவான். ஏன்னா சனியை வந்து ஆயுள்காரகன் அப்படின்னு சொல்றோம். அதில் எட்டாம் அதிபதி ஆயுள் ஆயுளுக்குரிய ஸ்தானமாக இருந்தாலும் சனியினுடைய பலத்தை பொறுத்து ஒருவருடைய ஆயுள் நிர்ணயிக்கப்படும். ஏன்னா அவர் மெதுவாக போறவர். ஆயுள் அப்படிதான் நீண்ட காலம் வாழணும் இல்லையா? ஆயுள் வந்து எப்பயுமே அதிகமாக இருக்கணும். ஸோ இவர் வந்து ரொம்ப நாள் பிரயாணம் செய்வார். அதனாலதான் இவரை மந்தன்னு சொல்றோம். பேர்பட்ட சனி பெயர்ச்சி நிகழுது. உங்களுக்கே தெரியும், மகர ராசிக்கு சனி பெயர்ச்சி விடுது, மேஷ ராசிக்கு சனி பெயர்ச்சி ஆரம்பமாகுது. இது ஒன்று. ரெண்டாவது குரு. குருவருளே திருவருள் அப்படின்னு சொல்லுவாங்க. குருவினுடைய அருள் ஒருவருக்கு கிடைத்து விட்டால் வாழ்க்கையில் அவர்களை யாராலும் வெல்ல முடியாது. அந்த அளவுக்கு குருவின் அருள் மிக முக்கியமானது. குரு பார்க்க கோடி நன்மை. குரு எந்த இடத்தில் அமர்ந்தாலும், மறைவு வீட்டில் அமர்ந்தாலும், நீச வீட்டில் அமர்ந்தாலும், எங்கு அமர்ந்தாலும் குருவின் பார்வை பலம் பெற்றதாக இருக்கும். அவருடைய பார்வை எப்பொழுதுமே சுப பார்வையாக இருக்கும். இந்த சிறப்பு குருவுக்கு இருக்கு. குருவை புத்திரகாரகன் அப்படின்னு நாம சொல்றோம். குரு சரியான இடத்தில் உட்கார்ந்து விட்டார் என்று சொன்னால் மற்ற கிரகங்களினுடைய வலிமை குறைந்திருந்தாலும் அவர்களினுடைய பலன்கள் குறைந்திருந்தாலும் குரு ஒருவரே போதும், எல்லா கிரகத்தையும் மேனேஜ் பண்ணி உங்களுக்கு வந்து சிறப்பான பலன்களை கொடுத்து விடுவார். அப்பேற்பட்ட குரு பகவானினுடைய பெயர்ச்சியும் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நடக்குது. இது மிகவும் முக்கியமானது.
அடுத்து ராகு கேதுக்கள். ராகுவை பற்றி சொல்லணும்னா ராகுவை போல கொடுப்பார் இல்லை, ராகுவை போல கெடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க. ராகு பலம் சிறப்பாக இருந்துவிட்டால் அவர்களை யாராலுமே தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு ராகு உச்சத்துல கொண்டு போய் உட்கார வச்சிருவார். மிகப்பெரிய ஆளுமைகள், மிகப்பெரிய கோடீஸ்வர கோடீஸ்வரர் அப்படிங்கிறத விட உலகளாவிய டாப் டென் கோடீஸ்வரர்களுடைய ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா ராகு சிறப்பான முறையில் இருப்பார். இந்த ராகுவினுடைய அதிர்ஷ்டம் இருந்தால்தான் எல்லாத்தவுடைய டாப்பான ஒரு கோடீஸ்வர யோகத்தை பெற முடியும். ஸோ அதை கொடுப்பவர் ராகு. அவருடைய பெயர்ச்சியும் நிகழுது. கேது ஞானகாரகன் அப்படின்னு சொல்றது. கேது சரியானபடி நிறைந்து விட்டால் அவர்கள் சித்த நிலையை அடைவார்கள். அதாவது வாழ்க்கையினுடைய பிரிவுகளில் முதுமைங்கிறது மிக முக்கியமானது. அந்த முதுமை சரியா அமையணும். முதுமையில கஷ்டம் வரக்கூடாது, உடல் கோளாறு இல்லாம சௌக்கியமா சீக்கிரமா அப்படி உக்காந்ததும் தெரியக்கூடாது, எந்திரிச்சதும் தெரியக்கூடாது. அந்த மாதிரி நம்மளுடைய ஜீவன் போயிடணும். அதுக்கு தானே ஆசைப்படுவோம். அது கேது கொடுக்கக்கூடியவர், ஞானத்தை கொடுக்கிறவர், புத்தியை கொடுக்கிறவர், இதெல்லாம் கொடுக்கிற கேது. இந்த நான்கு கிரகங்களுடைய பெயர்ச்சியும் நிகழ்வது என்பது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டில் தான். அப்படின்னா நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த ஆண்டு எந்த அளவுக்கு மிக முக்கியமான ஆண்டு என்பதை. பெயர்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த ஆண்டிலே உங்களுக்கு சுக்கிரவசியத்தை முதல் நாள் எப்படி செய்வது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்க போகிறோம். சுக்கிரவசியம் இத்தனை கிரகங்களும் பெயர்ச்சி ஆகுது இந்த வருடத்துல. கண்டிப்பாக பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே ஏதேனும் ஒரு வகையில் ஜாக்பாட் அடிக்க போகுது, திருப்பு முனை அமைய போகுது. நிறைய நண்பர்களை நான் சமீபத்தில் ஜாதகத்தை பார்த்து கேட்கும் பொழுது அவர்கள் சொல்லுவது, இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஒன்றும் எதிர்பார்த்தபடி உயர்வாகவும் இல்லை, ரொம்ப கீழே இல்லைங்க, நார்மலாக போச்சுங்க அப்படின்னு தான் நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. இந்த ஒரு விஷயந்தான் நம்ம நிறைய பேர்கிட்ட பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஒரு நிகழ்வாகப்பட்டது இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல மாறப்போகுது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு திருப்பு முனை, எல்லாருக்கும் ஒரு மாற்றம், எல்லாருக்கும் வாழ்க்கையில வந்து சாதிப்பதற்கு உண்டான அந்த ஒரு ஊன்றுகோல், முதல் படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நிகழப்போகுது. சரிங்களா? ஃபஸ்ட்டு வெற்றிக்கான படியை முதல்ல நீங்கள் எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல எடுத்து வைக்கலாம். உங்களை அழைத்து செல்லும் நல்ல நல்ல விஷயங்களுக்கு, உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்குண்டான சூழ்நிலைக்கு இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவே உங்களை இழுத்து செல்லும். ஏற்படும் கிரக மாற்றத்தின் காரணம் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே இது பொருந்தும். நீங்கள் கேட்கலாம், எங்கள் ராசி எப்படிங்க வரும், இது சாதகம் பாதகம்னு கேட்கலாம். ஆனால் பட் நாலு கிரகங்களினுடைய பெயர்ச்சி ஏற்படுறதுனால கண்டிப்பாக அந்த நாலு கிரகங்கள்ல ஏதாவது ஒரு கிரகமாவது பன்னெண்டு ராசிக்காரங்களில் சாதகமாக தான் அமையும்.
ஸோ இந்த நாலு கிரகமுமே மிக முக்கியமான கிரகங்கள். உங்களுடைய லைஃபை இந்த two thousand twenty five change ஆக போகுது. பேர்பட்ட ஆண்டில் இந்த சுக்கிரவசியத்தை ஃபஸ்ட்டு டே செஞ்சிருங்க. புத்தாண்டின் முதல் நாள் மறக்காமல் இந்த சுக்கிரவசியத்தை செய்து விட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாலும் மிகப்பெரிய அளவிலான நன்மைகளை நீங்கள் அடைவீர்கள் அப்படிங்கிறதுல ஐயம் எதுவுமே இல்லை. அது என்னங்க சுக்கிரவசியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் என்பவர் ஜாதகத்திலே கலஸ்திரகாரகன் என்றும் சுக போகங்களின் அதிபதி என்றும் சொல்லுகிறோம். சொத்து இருக்கும், அனுபவிக்க முடியாது. இந்த மாதிரியான சூழ்நிலை இருப்பவர்களின் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா சுக்கிரன் கெட்டு போயிடுவார். நல்ல அழகான மனைவி இருக்கும், குடும்பம் நடத்த முடியாது, சுக்கிரன் கெட்டு போயிருப்பார். சுக்கிரன் கெடக்கூடாது. சுக்கிரன் கெட்டால் எல்லாம் கெட்டு போன மாதிரி ஆகி போயிடும். ஸோ வந்து அப்பேற்பட்ட சுக்கிரன் வந்து பலமாக்கி சுக்கிரன் நன்முறையில் இருக்கப்பட்டு நமக்கு அந்த சுகபோகங்களை அள்ளி கொடுத்து நம்மளுடைய வாழ்க்கையை சிறக்க வைக்கக்கூடிய அந்த சுக்கிர வசியத்தை புரிய உங்களுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த two thousand twenty five first day புதன்கிழமை நாள் அன்னைக்கு காலையில் எழுந்திருச்சு குளிச்சு முடிச்சுட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த பிரார்த்தனையை பண்ணணும். பிரம்ம முகூர்த்தம் என்பது மூன்றரை டு அஞ்சு இந்த டைம் தான் பிரம்ம முகூர்த்தம். நீங்கள் முன்னாடி நாள் செவ்வாய்க்கிழமையே தூங்குறதுக்கு முன்னாடி இந்த மொச்சக்கொட்டைன்னு சொல்லுவோம். மொச்சக்கொட்டை, வெள்ளை மொச்சை சிறப்பு, வெள்ளை மொச்சை இது கொஞ்சம் நல்லா ஒரு ரெண்டு கை அளவுக்கு தண்ணியில் ஊற போட்டுட்டு நீங்கள் படுத்து தூங்கிடுங்க. படுத்து தூங்கி, ஏன்னா மொச்சை என்பது சுக்கிரனின் தானியம். போட்டுட்டு அடுத்த நாள் காலையில் இப்போ மூன்றரை மணிக்கு பூஜை ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா ஒரு மூணு மணிக்கே எந்திரிச்சிட்டு இந்த மொச்சையை தண்ணியில் போட்டு வேவிக்கணும். இந்த தண்ணியில் கொஞ்சமாக சர்க்கரை கலந்து வேவிக்க வேண்டும். அதுதான் அதில் இருக்கிற சூட்சமம். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையை அந்த தண்ணியில் கலந்து அந்த தண்ணி சர்க்கரை தண்ணீரில் இந்த வெள்ளை மொச்சையை வேவிக்க வேண்டும். இப்படி வேவிச்சு வடித்து இந்த அந்த மொச்சையை எடுத்துட்டு அதை வந்து இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அன்னைக்கு ஃபஸ்ட்டு டே இறைவனுக்கு படைச்சி, இறைவன்னா இது வந்து சுக்கிரன் வசியங்கிறனால சுக்கிரனுக்கு உரிய தேவதை லக்ஷ்மி. சுக்கிரனுக்கு உரிய அதிதேவதை யாரு? லக்ஷ்மி. ஸோ லக்ஷ்மிக்கு வச்சு வீட்டில் வந்து பெருமாள் படம், லக்ஷ்மியினுடைய படம் இதெல்லாம் இருக்கும். ஸோ வச்சு நைவேத்தியமாக வச்சு கும்பிட்டு நாம் வேண்டிக்கணும். இப்படி வேண்டிக்கிட்டால் உங்களுக்கு சுக்கிரன் வசியமாவார். இதன் மூலமாக சுக்கிரனினுடைய காரகத்துவங்கள் அனைத்தும் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல உங்களுக்கு நல்ல முறையில் நடைபெறும். எப்படி இல்லாங்க, திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து மனைவிக்கான கிரகம்.
வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு, வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு எல்லாமே அமையணும்னா இதை செய்யுங்க. நிச்சயமாக எல்லாமே நீங்கள் வாங்குவீங்க. இந்த மாதிரி சுகபோகமாக ஒருவர் வாழ்வதற்கு என்னென்ன விதமான விஷயங்கள் இருக்கோ அது அத்தனையுமே சுக்கிரன் பெற்றுத் தருவார். நகை சேரும், பணம் சேரும், ஆடம்பரம், செல்வம் அப்படிங்கிறது ஒரு கேட்டகரி. பட் அந்த செல்வத்தை ஆடம்பரமாக்குவது என்பது இந்த சுக்கிரன். ஸோ இது எல்லாமே இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நடைபெறும். உங்களை ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு கொடீஸ்வரராக இந்த இந்த பரிகாரத்தை செஞ்சால் உங்களுக்கு சுக்கிர விஷயம் ஏற்பட்டு நீங்களும் ஆவீர்கள்ங்கிறதுல ஐயமில்லை. கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.